ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னை நான் குழந்தை குழந்தை என்று சொல்கிறேன். அதனாலோ என்னமோ இன்னமும் என் பிள்ளை நீ குழந்தைத்தனமாக விளையாடி கொண்டிருக்கின்றாய். குழந்தையாக இருந்த பொழுது என்னவெல்லாம் வெகுளித்தனமாக செய்தாயோ இன்றும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் எப்பொழுதுமே உன் கூடவே இருக்கிறது. அதற்கு காரணம் நீ இன்னமும் குழந்தையாக இருப்பதுதான். ஆனால் குழந்தையாக இருப்பதனால் சந்தோஷம் உனக்கு கிடைத்தாலும் சந்தோஷத்தை விட மனதில் கவலையும் அதிகமாக இருக்கிறது. உண்மைதானே தங்கமே? நீ என்னதான் சந்தோஷமாக இருப்பதை போல வெளியுலகத்திற்கு நடித்தாலும் உன் உள்ளத்திலும் சோகம் ஆயிரம் புதைந்து கிடக்கின்றது. அம்மா அறிந்தது அதுதான். ஆனால் இந்த உலகத்தில் அனைவரும் உன்னை பார்த்தால் இன்னமும் குழந்தைத்தனமாக அழகாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இவர்களைப் போல் அல்லவா வாழ்ந்தால் வாழ வேண்டும் என்று மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்குத்தானே தெரியும், நீ படும் வேதனைகளும் நீ படும் கஷ்டங்களும் மற்றவர்கள் அறியாததுதானே. என் பிள்ளையே, உனக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுப்பது எது தெரியுமா? நீ குழந்தைத்தனமாக இருப்பதால் தான். குழந்தைத்தனமாக இருப்பதை தவறு என்று நான் சொல்லவில்லை. அதற்காக இன்னமும் சூதுவாது அறியாமல் வெகுளியாக ஏமாளியாக இருந்து கொண்டிருக்கின்றாயே, இது உன் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருமா என்ன? நிச்சயமாக அல்ல. அதாவது அள்ளி அள்ளி அனைவருக்கும் கொடுக்க வேண்டும், சரிதான். அதற்காக உனக்கென்று கொஞ்சம் எடுத்துக்கொள்ளாமல் அனைத்தையும் மற்றவர்களுக்கு அள்ளி கொடுத்து விட்டால் உனக்கென்று ஏது இருக்கிறது? சல்லி அள்ளி கொடுத்து விட்டாய். அதன் பிறகு உன் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு உன்னிடம் என்ன இருக்கின்றது? நீ கஷ்டப்படும் வேளையில் யாருக்கெல்லாம் அள்ளி கொடுத்தாயோ அவர்களிடம் போய் நின்று பார், உனக்கு அவர்கள் என்ன உதவி செய்கிறார்கள், உன்னை எப்படி உதாசீனப்படுத்துகிறார்கள் என்று நீ அறிவாய். அந்த தருணத்தில் அம்மா, நீங்கள் தானே சொல்கிறீர்கள் அனைவருக்கும் உதவி செய்ய சொல்லி, அதனால் தான் நான் உதவி செய்தேன் என்று நீ சொல்வாய். உதவி செய்ய வேண்டும். யாருக்கு உதவி செய்ய வேண்டுமோ அவர்களுக்கு செய்ய வேண்டும். யார் கஷ்டப்படுகிறார்கள் என்று உண்மையாக அறிந்து உதவி செய்ய வேண்டும். இருக்கப்பட்டவர்களுக்கு நீ போய் அள்ளி அள்ளி உதவி செய்தால் அதனால் உனக்கு என்ன புண்ணியம் கிடைக்கப் போகின்றது? அல்லது உனக்கு என்ன நல்லது கிடைக்கப் போகின்றது? உதவி செய்ய சொல்வேன், ஆனால் அது கஷ்டப்பட்டவர்களுக்கு மட்டும். அவர்கள் வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவில்லை, அவர்களுக்கு உதவி என்ற ஒன்று தேவைப்படுகிறது என்று என்னை அழைப்பார்கள். அந்த தருணத்தில் அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் அவர்களுக்கு கடவுளாக தெரிவார்கள். அந்த மாதிரி ஒரு நல்லவர்களை தேர்ந்தெடுத்து உதவி செய்ய வேண்டும். நீயோ அதை அறியாமல் இருக்கப்பட்டவர்களுக்குத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது அறிந்து கொள் யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று. நீ உன்னுடைய உறவினர்களுக்கும் சொந்தங்களுக்கும் உதவி செய்தால் அது புண்ணிய கணக்கில் சேராது தங்கமே. உன்னுடைய உறவினர்கள் கஷ்டப்பட்டால் அவர்களுக்கு உதவி செய்தால் அது புண்ணிய கணக்கில் சேரும். அவர்கள் நன்றாக வசதியாக வாழும் பொழுது அவர்களுக்கு நீ உதவி செய்தால் அது புண்ணிய கணக்கில் சேராது. இன்னமும் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், நீ கஷ்டப்படும் நேரத்தில் அவர்களும் உனக்கு எதுவும் செய்ய மாட்டார்கள். இதைத்தான் உன் அம்மா உனக்கு சொல்ல விரும்புகிறேன். புரிந்து கொண்டாயா? புரிந்து கொண்டால் இனி வரும் வாழ்க்கையில் நீ கொஞ்சம் விவரமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது உன்னை உயரமான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். உயரமான இடம் என்றால் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் சொல்கிறேன். இனிமேல் புரிந்து கொள் பிள்ளையே. என் பிள்ளை குழந்தை என்று குழந்தை என்று நினைத்து கொண்டே வாழ்கிறாய். குழந்தைதானே, அதனால் உன்னை ஈஸியாக ஏமாற்றி விடுவார்கள். குழந்தைதானே என்று நினைத்து உன்னை மற்றவர்கள் சுலபமாக ஏமாற்றி விடுவார்கள். அதனால் இன்றிலிருந்து நீ விழித்து எழுந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக இருக்கும்.